Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பல முக்கிய ஹீரோக்களுடன் காமெடியனாக வந்து கலகலப்பூட்டிய சதீஷ் ஹீரோவாகி நாய்சேகர் படம் வந்தது. வெற்றி படமாகவே அமைந்தது. அதன் பிறகு காஞ்சூரிங் கண்ணப்பன் படத்தில் ஹீரோவாக நடித்தார். அதுவும் சுமாராக போனது. எவ்வளவு நாள் தான் மற்றவர் காதலை சேர்த்து வைக்கும் கேரக்டரில் நடிப்பேன், எனக்கும் ஹீரோயினோடு ஜோடி சேர்ந்து டூயட் பாட ஆசை இருக்காதா என்று கேட்டுவிட்டு சந்தானம் பல படங்களில் ஹீரோவாக நடிக்கிறார். அதே போல சதீஷும் இறங்கி அடிக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அவர் ஹீரோவாக நடித்து வந்திருக்கும் மூன்றாவது படம் வித்தைக்காரன். ஆனந்தராஜ், ஜான் விஜய், மதுசூதனன் மூவருமே கூட்டுக்களவாணிகளாக கடத்தல் தொழில் செய்கின்றனர். ஆனால் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. அவர்கள் மூவருமே பிரிந்து வெவ்வேறு பக்கமாக தங்கள் கடத்தல் தொழிலை சிறப்பாக செய்து கொடிகட்டி பறக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேரும் குறிவைக்கும் 25 கோடி ரூபாய் ஏர்போர்ட் கடத்தலில் வைரத்தை குறிவைத்து ஒரு மெஜிஷியனும் அபகரிக்க நினைக்கிறார். அந்த மெஜிஷியன் தான் சதீஷ் கேரக்டர். இவர்கள் அனைவரும் ஸ்மூத்தாக கொள்ளையடித்து பங்கு பிரித்து கொண்டனரா, இல்லை அதில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டதா என்பதை காமெடி கலாட்டாவாக கலகலவென்று சொல்லியிருக்கிறார் அறிமுக இயக்குனர் வெங்கி. கதாநாயகனாக சதீஷ் கவனத்தை பெரிதாக ஈர்க்கவில்லை. இன்னும் அஜால் குஜால் நடிப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லத் தோணுது. ஆனந்தராஜ், ஜான் விஜய், மதுசூதனன் வில்லன் குரூப்ஸுடன் காமெடி அசிஸ்டன்ஸாக சாம்ஸ், ஜப்பான் குமார் போன்றவர்கள் நடித்திருக்கிறார்கள். கிடைக்கின்ற கேப்பில் ஜோக்கை உதிர்க்கிறார் சாம்ஸ். ஆனால் அது பல நேரம் எடுபடாமலேயே போய்விடுகிறது. மறைந்த மாரிமுத்து மற்றும் சுப்பிரமணிய சிவா ரொம்ப லிமிட்டாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எதிர்பார்த்தோம். ஜப்பான் குமார் ரெடின் கிங்ஸ்லியின் ஆல்டர்னேட்டிவாகவும் சாம்ஸ் காமெடி செய்ய தவிப்பவராகவும் அவர்கள் பெர்ஃபார்மன்ஸிலேயே உணர்த்துகிறார்கள். ஹீரோயின் சிம்ரன் குப்தா டிடெக்டிவ் ஜேர்னலிஸ்டாக என்னவோ செய்ய போகிறார் என்று பார்த்தால் 10ஓடு 11ஆகவே வந்து போகிறார். டைரக்டர் வெங்கி நினைத்த காமெடி ட்விஸ்ட் எதுவுமே அவரது முயற்சிக்கு கை கொடுக்காதது போலத்தான் தெரிகிறது. சில விஷயங்கள் எடுபடாமல் போனதற்கு காரணம் அதை தெளிவாக காட்சிப்படுத்தாததுதான். விமான நிலையம் கூட பிரமிப்பு ஏற்படுத்தாத செட்டாகத்தான் இருக்கிறது. ஏதோ ஒரு ஸ்டார் ஹோட்டலில் எடுத்தது போலத்தான் இருக்கிறது. அவ்வளவு கேட்பாரற்றா கிடைக்கிறது சென்னை விமான நிலையம். சகட்டு மேனைக்கு வில்லன் கோஷ்டியும் ஹீரோவும் ரகசிய பாதையிலாம் சர்வசாதாரணமாக உலாவுகிறார்கள். கொள்ளையடிக்க திட்டமிடுகின்றனர். அது எல்லாம் நம்பும்படியாக இல்லை. யதார்த்தத்தை ரொம்பவும் மீறாத படமாக இருந்தால் சதீஷ் என்ன, யார் நடித்தாலும் ரசிக்க தயாராக இருக்கின்றனர் மக்கள். ஆனால் இப்படியும் அல்லாமல் அப்படியும் இல்லாத கேரக்டர்களை தவிர்ப்பது சதீஷுக்கு நல்லது, அவர் கேரியருக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.